Hello friends, welcome to ஆரோக்கிய சமையல். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து 3/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வந்து வறுத்த வேர்க்கடலை. இதை வந்து நம்ம ஜாரில் போட்டுக்கலாம். அதே 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், அதையும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு 5 ஏலக்காய் எடுத்திருக்கேன், அதையும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நம்ம பல்ஸ் மூட்டில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நான் வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இது வந்து நம்ம வாயில் கடிப்படுற அளவுக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு தான் அரைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் வந்து 1 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், அதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இதே கப்புக்கு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இதை வந்து வடிகட்டிடலாம். இதுக்கு வந்து நம்ம பாகுபதம் எதுவும் தேவையில்லை. இப்போ வெல்லத்தை வந்து வடிகட்டியாச்சு. இது வந்து நம்ம கொஞ்சம் ஆற வச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். நெய் வந்து மெல்ட் ஆன பிறகு 1 கப் அளவுக்கு ரவை எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் வந்து துருவி வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த தேங்காவோட ஈரப்பதம் வந்து போகணும், ரவையும் நல்லா வறுபடணும். அதனால சிம்மில் வச்சுட்டு நம்ம ரெண்டையும் நல்லா வறுத்துக்கலாம். ரவையும் தேங்காவும் வந்து நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும் போது நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சிருந்த வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம எடுத்து வச்சிருந்த வெள்ளைப்பாகை வந்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வெல்லம் ஊற்றின பிறகு தண்ணியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இதில் ரவை சேர்த்துருக்கிறதுனால நமக்கு சீக்கிரமாக கெட்டி ஆகிடும். அதனால கைவிடாமல் கொஞ்சம் கிளறிட்டே இருக்கலாம். இதை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா திக்காயிடுச்சு. நம்ம இதில் வந்து இப்போ கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். நெய் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது வந்து கடாயில் ஒட்டாமல் கொஞ்சம் உருண்டு வரணும், அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ எல்லாமே வந்து கடாயில் ஒட்டாமல் அழகாக வருது பாருங்க. இந்த அளவுக்கு வரணும். இப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்வீட் வந்து ஆறிடுச்சு. லைட்டாக கையில் எடுக்கிற அளவுக்கு தான் சூடு இருக்கு. இந்த டைம்ல நம்ம கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். நெய் தடவிட்டு இதுல இருந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி சின்னதாக உருட்டிட்டு கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிடலாம். நமக்கு என்ன ஷேப் வேணுமோ அந்த ஷேப்புக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். இதில் மேலே வந்து இந்த நட்ஸ்லாம் இருக்கிறதுனால சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடிச்சு சாப்பிடும்போது நம்மளோட ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.